எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி ஆஷிகா ஷாப்பிங் பசார், எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய்க்கு கொடுக்குற இந்த பசாருக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ ஆல்ரெடி இந்த பசாரில் எடுத்த ஒரு ரெண்டு வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் ஃபேன்சி ஐட்டமும் மற்றும் கிட்ஸுக்கு தேவையான ஐட்டமும் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவை வந்து பிரித்து போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீட்டு உபயோகப் பொருட்களை தான் நம்ம இப்போ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அப்படி என்னென்னலாம் போட்டு கொடுத்துருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பசாரோட நேம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஷிகா ஷாப்பிங் பசார். இந்த ஷாப்பிங் பசார் வந்து பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர் அவினாசி, அவினாசி டு புளியம்பட்டி போகிற வழியில் முருகன் இன்ஜினியரிங் காம்ப்ளெக்ஸ் வடக்கு ரத வீதியில் இந்த ஸ்டோர் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து இந்த ஸ்டோரை விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய பொருட்கள் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏற்கனவே வந்து ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோலையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் வீடியோ தான். ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பார்ட் ஒன் வீடியோவில் ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். செகண்ட் வீடியோவில் கிட்ஸுக்கு தேவையான toys items and stationery items, இன்னும் வீட்டுக்கு தேவையான சில உபயோகப் பொருட்கள் எல்லாம் அந்த செகண்ட் பார்ட் வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோ. இந்த பார்ட் த்ரீ வீடியோவில் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருட்களுமே ரொம்ப விலை குறைவாக இருக்குது. ஸோ என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வரிசையை காட்டிக்கிட்டே வரோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட விலையை பார்த்துட்டு நான் உண்மையாகவே ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் இருபதே ரூபா தான். ஸோ இருபது ரூபாய்க்கு வந்து என்னென்ன பொருட்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸோ இருபது ரூபாய்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருக்காதோன்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ எல்லாமே வந்து நான் வந்து எடுத்து பார்த்தேன், எல்லாமே நல்லா குவாலிட்டியான பொருட்களாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோவில் ஒரு மாதிரி இருக்கும், நேரில் போனால் குவாலிட்டி வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லை. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா குவாலிட்டியும் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். உண்மையாகவே நீங்கள் இந்த ஸ்டோர் ஒர்க்கர்ஸ் கிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, உண்மையாகவே இது இருபது ரூபா தானா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து டேரெக்டாக பார்த்துட்டு அந்த அனுபவத்தை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சொல்லணும்னா ஸ்டோரில் வந்து நீங்கள் பார்க்குற எந்த பொருளுமே இருபது ரூபான்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஏன்னா அந்தளவுக்கு விலை ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இந்த பொருட்களை நீங்கள் வெளியே வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். பட் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே லோ ப்ரைஸில் வந்து சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது உறுதி தான். ஸோ இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்களை தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வீட்டு உபயோகப் பொருட்கள்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. இன்னும் சில்வர் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இந்த ஸ்டோரில் இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஷோவாகும். இந்த ஸ்டோரில் என்ன ப்ரோ இவ்வளோ கலெக்ஷன் கொட்டி வச்சுருக்கீங்க, உண்மையாகவே ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எல்லாமே கலெக்ஷன் இப்போதைக்கு கம்மி தான், இன்னும் வந்து ஒரு டூ டேஸில் வந்து நிறைய கலெக்ஷன் வருது. அந்த எல்லா கலெக்ஷனையுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு போய் உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு கொடுங்கன்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் புதுசாக வந்திருக்கோ அந்த எல்லா கலெக்ஷன்ஸையுமே உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக காட்டுவேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். பட் இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்டோரில் வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி கலெக்ஷன்ஸ் நிறைய தான் இருக்குது. பட் இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன் வருதுன்னு சொல்கிறாங்க. பட் என்னென்ன பொருட்கள் வந்து இன்னும் அப்டேட்டாக கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஸோ வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவாக போடுவேன். அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான். வீட்டுக்கு தேவையான கத்தி பொருட்கள் எல்லாமே ப்ரஷ் ஆகட்டும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பொருட்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ நீங்கள் நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீடியோவில் ஒரு ரேட் போட்டிருப்பாங்க. டைரெக்டாக போய் கேட்டோன்னா இன்னொரு ரேட் சொல்லியிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கமெண்ட்டில் கழுவி ஊற்றுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு வீடியோவில் ஒரு பத்து ரூபாய்க்கு பொருள் பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பார்க்கும்போது அவங்க ஐம்பது ரூபாய் நூறுரூபா சொல்லுவாங்க. அதை பார்த்து அவங்க ஆதங்கப்பட்டு யூடியூப்பில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கமெண்ட்டில் கழுவி ஊற்றுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஸ்டோருக்கு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நீங்கள் எதை கேட்டாலும் அவங்க வெறும் இருபது ரூபா தான் சொல்லுவாங்க. நீங்கள் இருபது ரூபாய்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போயிடலாம். ஸோ உண்மையாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபது ரூபாய்க்கு ஒர்த்துள்ள பொருட்களான்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா இருபது ரூபாய்க்கு ப்ளஸ் பொருத்துள்ள ஒர்த்துள்ள பொருட்களாகவே இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லா பொருட்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் குவாலிட்டி வைஸாக பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே இருக்கும். அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரயோஜனமான வீடியோ போடலான்னு ரொம்ப நாளாக ஐடியா பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இதனால் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்லா ஷாப்பிங் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு நல்ல வீடியோவை வந்து இன்றைக்கி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு ஏற்கனவே இந்த ஸ்டோரை வந்து நான் விசிட் பண்ணியிருந்தேன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஈஸியாக கிடச்சிருக்கும். நீங்களும் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம். பட் தீபாவளி முடிஞ்சு போச்சுன்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து உங்களுக்கு தாராளமாக வந்து இந்த ஸ்டோரில் வந்து நிறையாவே பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஹோல்சேல் ரேட்டில் வந்து ஒரு ரீட்டெயிலில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி சில்வர் ஐட்டெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபோட்டோலேயோ அல்லது வீடியோலேயோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் நீங்கள் நேரில் வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒவ்வொரு பொருளுமே நல்லா திக்னஸாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு யூஸ் ஆகட்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கோம். நம்ம வந்து கடை அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக எடுக்கல. ஏன்னா இந்த கடை உண்மையாகவே இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு பொருளும் விலை இருபதே ரூபாய் தான். நீங்கள் நேரில் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரியான வீடியோஸ் தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர் தேவையான வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நன்றி.